Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி முட்டைக்கோஸ் பொரியல். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பர்பிள் கலர் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு முட்டைக்கோஸை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கலர் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பேன் அடுப்பில் வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு செவந்தோடனே கருவேப்பிலை சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. 3 டீஸ்பூன் பாசிப்பருப்பு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. முட்டைக்கோசும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. பாசிப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் துருவுன தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணிலாம் நல்லா வத்தின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முட்டைக்கோஸில் calcium, magnesium, iron, potassium, vitamin C, vitamin A, vitamin E, vitamin K மற்றும் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் முட்டைக்கோஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முட்டைக்கோஸ் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.